வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சிறையில் உள்ள பிள்ளையான் ரகசியமாக அனுப்பிய கடிதத்தால் சர்ச்சை. மட்டக்களப்புக்கு விரைந்த சிஐடியினர். கொழும்பில் இரண்டு பேரை பலி எடுத்த பாதாள குழு. குடு சத்துவை பழிவாங்கிய குடு துமிந்த. இலங்கையில் ஏற்பட்டுள்ள பயங்கரமான நிலை. போலீஸ் ஆய்வில் வெளியான அதிர்ச்சி தகவல். அமெரிக்க கார்களுக்கு இலங்கையில் வரி இல்லை. விலை விவரங்களும் வெளியானது. பொய் கூறுவதை அனுர நிறுத்த வேண்டும். முடியுமென்றால் பெயர் பட்டியலை வெளியிடுங்கள். விடுக்கப்பட்ட சவால். இந்தியாவுடன் இனி பேச்சுவார்த்தை இல்லை. ட்ரம்ப் வெளியிட்ட மற்றுமொரு அறிவிப்பு. கடும் கோபத்தில் ட்ரம்ப். மோடியும் புட்டினும் தொலைபேசியில் என்ன பேசினார்கள்? வெளியான முக்கிய தகவல்.
உள்நாட்டு செய்திகள்.
தற்போது சிறையில் இருக்கும் பிள்ளையான் கடந்த முப்பதாம் திகதி மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வருக்கு அனுப்பி வைத்த கடிதம் ஒன்று தொடர்பாக மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதனிடம் சிஐடியினர் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை விசாரணை மேற்கொண்டுள்ளனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தலைவருமான பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சி சந்திரகாந்தன், முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போயுள்ள சம்பவம் தொடர்பாக கடந்த ஏப்ரல் ஆறாம் திகதி சந்தேகத்தில் சிஐடியினரால் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கடந்த முப்பதாம் திகதி பிள்ளையான் கிழக்கு மாகாண ஆளுநர் மற்றும் மட்டு மாநகர முதல்வருக்கு மட்டக்களப்பு மாநகர சபை எல்லைக்குள் புதிதாக அமைக்கப்பட்ட நூலகத்தை மக்கள் பாவனைக்கு கையளிப்பது தொடர்பாக என தலைப்பிடப்பட்டு அதில் கையொப்பம் இட்ட கடிதம் ஒன்றை அவரது கட்சி உறுப்பினர் ஒருவர் மாநகர சபை முதல்வரிடம் ஒப்படைத்துள்ளார். பிள்ளையான் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சிஐடியின் கீழ் இருக்கும் போது கடிதம் ஒன்று வெளிவந்ததுடன் அது முகநூலில் பிரசுரிக்கப்பட்ட நிலையில் வியாழக்கிழமை சிஐடியினர் மட்டு மாநகர சபைக்கு சென்று மாநகர சபை முதல்வரிடம் இந்த கடிதம் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். கொழும்பு பொரளை சஹஸ்புர சிறிசர வீட்டு தொகுதிக்கு அருகில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை இரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டில் இருவர் கொல்லப்பட்டதுடன் மூவர் படுகாயமடைந்துள்ளனர்.
இந்த சம்பவத்தின் பின்னணியில் குடு துமிந்த தலைமையிலான பாதாள குழு தொடர்பு பட்டிருப்பதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பொரளை சஹஸ்புர பகுதியில் சிறிசர உயன வீட்டு தொகுதி மைதானத்தில் வியாழக்கிழமை இரவு எட்டு நாற்பது மணியளவில் நடந்த இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் ஐந்து பேர் படுகாயமடைந்த நிலையில் நேற்று வெள்ளிக்கிழமை காலை ஒருவரும் பிற்பகல் ஒருவரும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாதவர்கள் டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கியை பயன்படுத்தி ஐந்து இளைஞர்களை குறிவைத்து பல தடவைகள் துப்பாக்கி சூட்டை நடத்தியதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தின் பின்னர் தாக்குதல் நடத்தியவர்கள் தப்பியோடி விட்டதாகவும் சம்பவ இடத்தில் இருபத்தி ஐந்து தோட்டாக்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்தவர்களில் ஒருவர் குடு சத்து என்ற போதைப் பொருள் கடத்தல் கும்பலில் உள்ள கலனியை சேர்ந்த பகடையா என்று அழைக்கப்படும் இருபத்தி மூன்று வயதுடைய சுரேஷ் மதுஷன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இவர் சமீபத்தில் போதைப் பொருள் குற்றச்சாட்டில் போலீஸ் காவலில் இருந்தவர் என போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த மற்றைய இளைஞர்கள் சஹஸ்புர பகுதியை சேர்ந்த இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்டவர்களாவர். இந்த தாக்குதல் குடு துமிந்த கும்பலால் நடத்தப்பட்டதாகவும் வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ள குடு சத்துவின் சகோதரர் ஒருவர் சம்பவ இடத்திற்கு வந்திருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிதாரிகள் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்றுள்ள நிலையில் மோட்டார் சைக்கிளை ஓட்டி சென்ற நபர் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிச் சூடு பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான மோதலின் விளைவாக இருக்கலாம் எனவும் இதற்கு பின்னணியில் உள்ள காரணங்களை கண்டறிய தீவிர விசாரணை நடைபெறுவதாகவும் போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொரளை போலீசார் மற்றும் கொழும்பு தெற்கு குற்றப்புலனாய்வு பிரிவு இணைந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் இதுவரை குற்றச் செயல்களில் ஈடுபடாத இளைஞர்கள் அவ்வாறான செயல்களில் ஈடுபடுவது தற்போது அதிகரித்து வருவதாக இலங்கை போலீஸ் பயிற்சி கல்லூரியின் வெளி விரிவுரையாளரும் குற்றவியல் நிபுணருமான டி எம் எஸ் தம்மிக பண்டார தெரிவித்தார். கடந்த காலங்களில் துப்பாக்கிச் சூடு மற்றும் போதைப் பொருள் தொடர்பான குற்றங்கள் குறித்து நடத்தப்பட்ட ஆய்வுகள் இந்த போக்கை உறுதிப்படுத்தியுள்ளன. ஒவ்வொரு மாதமும் சுமார் நாற்பது இளைஞர்கள் புதிதாக குற்றச் செயல்களில் ஈடுபடுவதாகவும் கடந்த சில மாதங்களில் நான்காயிரத்து ஐம்பது புதிய குற்றவாளிகள் உருவாகும் நிலை பதிவாகியுள்ளதாகவும் தம்மிக பண்டார கூறினார். இவர்களில் பெரும்பாலானோர் இளம் தலைமுறையை சேர்ந்தவர்கள் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். நாட்டில் நிகழும் குற்றங்களை சர்வதேச மட்டத்துடன் ஒப்பிடும் போது அவை குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை காட்டுவதாகவும் இது இலங்கையின் பொருளாதார மறுசீரமைப்பு மற்றும் சமூக வளர்ச்சிக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும் அவர் எச்சரித்தார். குற்றச் செயல்களில் ஈடுபடும் இளைஞர்கள் ஆய்வுகளுக்கு பின்னர் முதல் தர குற்றவாளிகளாக சிறையில் அடைக்கப்படுகின்றனர். இது சமூகத்திற்கும் நாட்டிற்கும் பயங்கரமான பேரிழப்பாகும். ஒரு நிரபராதியை சிறையில் அடைத்து மறுவாழ்வு செய்யும் செயல்பாட்டில் அவர் சமூகத்தில் பெயர் தெரியாத நபராக மாறுகிறார். இது நாட்டின் முன்னேற்றத்திற்கு பெரும் தடையாக உள்ளது என்று தம்மிக்க பண்டார கவலை தெரிவித்தார். குறிப்பாக இலங்கை பொருளாதார ரீதியாக நிலையற்ற நிலையிலிருந்து மீண்டு வரும் இந்த சூழலில் குற்றச் செயல்களின் அதிகரிப்பு நாட்டிற்கு சர்வதேச அளவில் மிகப்பெரிய பாதகமாக அமையும் என்றும் அவர் வலியுறுத்தினார். டெஸ்லா உட்பட அமெரிக்காவில் தயாரிக்கப்படும் உயர்தர மின்சார வாகனங்கள் இலங்கைக்கு வரியின்றி நுழைய அனுமதி வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தைகளின் போது அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட வாகனங்களுக்கு இலங்கையில் வரியில்லா இறக்குமதியை அனுமதிப்பதற்கான ஒரு திட்டம் முன்வைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த பேச்சுவார்த்தைகளின் போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இலங்கை மீது விதித்த இறக்குமதி வரியும் குறைக்கப்பட்டது. பேச்சுவார்த்தைகளில் முன்வைக்கப்பட்ட திட்டங்கள் வெற்றிகரமாக செயற்படுத்தப்பட்டால் டெஸ்லா, ஃபோர்ட், ஷெவ்ரலே மற்றும் ஜீப் போன்ற அமெரிக்காவில் தயாரிக்கப்படும் உயர்தர வாகனங்கள் இலங்கை சந்தைக்குள் வரியின்றி இறக்குமதி செய்யப்படும். இருப்பினும் அமெரிக்க தரப்பிலிருந்து வந்த இந்த முன்மொழிவுக்கு இலங்கை அரசு முழுமையான ஒப்புதல் அளிக்கவில்லை. இரு தரப்பினருக்கும் இடையிலான கலந்துரையாடல்களின் போது இலங்கை அரசு இந்த முன்மொழிவை படிப்படியாக பரிசீலிப்பதாக கூறியுள்ளது. இந்நிலையில் திட்ட முன்மொழிவு செயற்படுத்தப்பட்டால் தோராயமாக கணக்கிடப்பட்ட டெஸ்லா வாகனங்களின் விலை பட்டியல் வெளியாகியுள்ளது. அதன்படி டெஸ்லா மாடல் த்ரீ ரூபாய் ஒரு கோடியே முப்பத்தி இரண்டு லட்சத்து முப்பத்து ஒன்பதாயிரம், டெஸ்லா மாடல் ஒய் ரூபாய் ஒரு கோடியே முப்பத்து ஒன்பது லட்சத்து எண்பத்து ஒன்பதாயிரம், டெஸ்லா மாடல் எஸ் ரூபாய் இரண்டு கோடியே ஐம்பத்து ஒன்பது லட்சத்து எண்பத்து ஒன்பதாயிரம், டெஸ்லா மாடல் எக்ஸ் ரூபாய் இரண்டு கோடியே எழுபத்து நான்கு லட்சத்து எண்பத்து ஒன்பதாயிரம், டெஸ்லா மாடல் ரூபாய் இரண்டு கோடியே முப்பத்து ஒன்பது லட்சத்து தொன்னூற்றி ஏழாயிரம் என்ற அடிப்படையில் விற்பனை செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பொய் கூறுவதனை நிறுத்த வேண்டும். இதுதான் ஜனாதிபதி அனுரகுமாரவிடம் முதலில் ஏற்பட வேண்டிய மாற்றம். துறைமுகத்தில் நானூறு உப்பு கொள்கலன்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தன. அந்த நானூறு கொள்கலன்களில் ஆறு கொள்கலன்கள் மாத்திரமே விடுவிக்கப்பட்டுள்ளன. அந்த கொள்கலன்கள் யாருடையவை என்ற பெயர் பட்டியலை ஜனாதிபதி முடியுமானால் வெளிப்படுத்தட்டும், பார்க்கலாம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட எம்பி முஜிபுர் ரஹ்மான் சவால் விடுத்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரை தொடர்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே இதனை தெரிவித்த அவர்,
එතුමා කතා කළා ආර්ථිකය විවෘත කරන්න ඕනේ කියලා කතා කරා. මේ බැරියල් කඩන්න ඕනේ කියලා එතුමා කතා කළා. මට හිතුණා ඒකතුමාගේ කතාව අහන් ඉන්නකොට එදා අපිත් එක්ක වාඩි වෙලා හිටපු අනුර කුමාර දිසානායකද මේ ඒ පැත්තට ගිහලා දැන් මේ කතා කරන්නේ කියලා. මොකද දැන් අපිට අඳුන ගන්න බෑ කොයි අනුරද ඇත්ත අනුර කියලා. මතක තියාගන්න එතුමා කතා කරා කන්ටේනර් තුන්සිය නවය ගැන. එතුමා කිව්වා මේ නිකන් ලේසියට කියාගෙන ගියා හිනා වෙලා. ඇයි එහෙනම් ඒ තුන්සිය නවය වාර්තාව එළියට දාන්නේ නැත්තේ? වාර්තාව ඇයි පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරන්න බැරි? ඇයි ඒකේ විනිවිදභාවයකින් දකින්න අපිට ඉඩ දෙන්නේ නැත්තේ? ඇයි කන්ටේනර් තුන්සිය නවයෙන් කන්ටේනර් එකසිය පනහක් රෙඩ් ලේබල් ගහපු ඒවා එළියට දැම්මේ? එතුමා කිව්වා කලින් උත් ගියාලු. කලින් ගියේ හින්දා තමයි එතුමාව බලයට ගෙනාවේ. ඔබතුමාලගේ ආණ්ඩුව හැදුවේ කලින් ගියේ හින්දා තමයි. දැන් කලින් කරපු දේවල් කරන්න නෙමෙයි ඔබතුමාලා මිනිස්සු මිනිස්සු ඔබතුමාලාට ඡන්දෙ දුන්නේ.
மாற்றம் என்ற கவசத்தை முன்வைத்தே அனுரகுமார ஆட்சி பீடம் ஏறினார். ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார பாராளுமன்றத்தில் தெரிவித்த கருத்துக்கள் அவர் எதிர்க்கட்சியில் இருக்கும் போது தெரிவித்த கருத்துக்களுக்கு முற்றிலும் மாற்றமாக உள்ளது. எனவே அவரிடம் ஏற்பட வேண்டிய மாற்றம் பொய் சொல்வதை நிறுத்தி உண்மை பேச வேண்டும். ஏனெனில் எதிர்க்கட்சியில் இருக்கும் போது உண்மைகளை பேசி வந்த ஜனாதிபதி தற்போது அதிகமாக பொய்களையே பேசுகின்றார். சுங்கத்தில் இருந்து முன்னூற்று ஒன்பது கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டிருந்த விடயத்தை ஜனாதிபதி ஒரு பொருட்டாகவே கருதவில்லை. முன்னூற்று ஒன்பது கொள்கலன்களில் சிவப்பு ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட நூற்று ஐம்பது கொள்கலன்களை ஏன் விடுவித்தார்கள் என்று கேட்டால் இதற்கு முன்னரும் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக ஜனாதிபதி கூறுகின்றார். இதற்கு முன்னர் இவ்வாறான விடயங்கள் இடம்பெற்றதால் தான் மாற்றம் வேண்டுமென மக்கள் இந்த அரசாங்கத்துக்கு வாக்களித்தார்கள். மாறாக கடந்த கால அரசாங்கங்கள் செய்த அதே செயலை செய்வதற்கு இவர்களுக்கு வாக்களிக்கவில்லை. துறைமுகத்தில் நானூறு உப்பு கொள்கலன்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தன. உப்பு இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட்ட திகதிக்கு பின்னர் கொள்கலன்களில் ஏற்றப்பட்டவை என கருதியே இந்த கொள்கலன்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சுங்க அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். ஆனால் அந்த நானூறு கொள்கலன்களில் ஆறு கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன. அந்த கொள்கலன்கள் யாருடையவை என்ற பெயர் பட்டியலை முடியுமானால் ஜனாதிபதி வெளிப்படுத்தட்டும், பார்க்கலாம். மத்திய வங்கி பிணை முறி மோசடியை விட பல மடங்கு மோசடி இடம்பெற்ற வி எஃப் எஸ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் விசாரணை மேற்கொண்டு குற்றவாளிகளை வெளிப்படுத்துவதாக அரசாங்கம் தேர்தல் காலத்தில் உறுதியளித்தது. ஆட்சிக்கு வந்து ஒன்பது மாதங்கள் கடந்துள்ள நிலையில் இன்னும் அது தொடர்பில் எந்த விசாரணையும் மேற்கொள்ளவில்லை. முடியுமானால் வி எஃப் எஸ் கொடுக்கல் வாங்கல் மோசடியை கண்டுபிடித்து காட்டுங்கள் பார்க்கலாம் என சவால் விடுக்கிறேன். வெளிப்படைத்தன்மையும் ஆட்சி செய்வதாக தெரிவித்து ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் தற்போது வெளிப்படைத்தன்மையை கைவிட்டுள்ளது என்றார்.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் லேசான மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் முன்னறிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பெரும்பாலும் மழையற்ற வானிலை நிலவும் எனவும் அறிவித்துள்ளது. நீர்கொழும்பு முதல் காலி வழியாக மாத்தறை வரையிலான கடற்கரையோர பகுதிகளில் சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேலும் நாடு முழுவதும் மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். மாத்தறை முதல் ஹம்பாந்தோட்டை வழியாக அக்கரைப்பற்று வரையிலான கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு ஐம்பது தொடக்கம் ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும். இப்பகுதிகளில் கடல் சில நேரங்களில் கொந்தளிப்பாக இருக்கும். கல்பிட்டியிலிருந்து மன்னார் வழியாக காங்கேசன்துறை வரையிலான கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வரை உயரலாம். ஆதலால் கடற்கரையோர பகுதிகளில் பயணம் செய்வோர் மற்றும் மீனவர்கள் எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டு செய்திகள்.
வரி விகிதம் தொடர்பான சிக்கல்கள் தீர்க்கப்படும் வரை இந்தியாவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தை நடத்தப்படாது என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்துள்ளார். முதல் கட்டமாக இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிப்பு கடந்த ஏழாம் திகதி அமலுக்கு வந்தது. மேலும் இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிப்பு இருபத்தி ஏழாம் திகதி அமலுக்கு வரும் என்று அமெரிக்க அரசு தெரிவித்துள்ளது. இந்த சூழலில் அமெரிக்காவின் தலைநகர் வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் நேற்று கருத்து வெளியிட்ட ட்ரம்ப், வரி விகிதம் தொடர்பான சிக்கல்கள் தீர்க்கப்படும் வரை இந்தியாவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தை நடத்தப்படாது என்று தெரிவித்தார். இந்தியாவில் இருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களில் ஸ்மார்ட் போன், கணினி, மருந்துகள், சில வகை உலோகங்கள், கனிமங்களுக்கு ஐம்பது சதவீத வரி விதிப்பில் இருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் இந்தியாவில் தயாரிக்கப்படும் ஆப்பிள் ஸ்மார்ட் போன் உள்ளிட்டவற்றுக்கு கூடுதல் வரி விதிக்கப்படாது. எனினும் அமெரிக்காவின் வரி விதிப்பால் இந்தியாவின் ஆடை, தங்க ஆபரணங்கள், வைரங்கள் ஆகியவற்றின் ஏற்றுமதி பாதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இது குறித்து மத்திய வெளியுறவு அமைச்சக செயலர் டம்மு ரவி கூறியபோது, அமெரிக்காவின் வரி விதிப்பு என்பது தற்காலிக பிரச்சினைதான். இதற்கு விரைவில் தீர்வு காணப்படும். மத்திய கிழக்கு நாடுகள், லத்தீன் அமெரிக்க நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், தெற்கு ஆசிய நாடுகளுடன் வர்த்தக உறவை மேம்படுத்த இந்தியா தொடர்ந்து கவனம் செலுத்தி வருகிறது. அந்த நாடுகளுக்கு இந்திய பொருட்களின் ஏற்றுமதி அதிகரிக்கப்படும் என்றார். இதற்கிடையே அமெரிக்காவின் போயிங் நிறுவனத்திடம் இருந்து இந்திய மதிப்பில் முப்பத்தி ஓராயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பில் பி எயிட்டி ஒன் ரக போர் விமானங்களை வாங்க மத்திய அரசு ஏற்கனவே முடிவு செய்த நிலையில் இது தொடர்பான ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என ராய்டர்ஸ் நிறுவனம் நேற்று செய்தி வெளியிட்டது.
இதே நேரம் இந்தியாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கின் வாஷிங்டன் பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் ராய்டர்ஸ் நிறுவன செய்தியில் கூறப்பட்டிருந்தது. இது குறித்து பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் கூறும்போது, இந்த செய்திகள் தவறானவை. அமெரிக்காவுடன் பல்வேறு பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. ஆயுத கொள்முதல் நடவடிக்கைகள் தொடர்கின்றன என்று தெரிவித்துள்ளன. அமெரிக்காவின் வரி அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கலந்துரையாடியுள்ளார். உக்ரைன் மோதல் மற்றும் இந்தியா ரஷ்யா எண்ணெய் வர்த்தகத்தில் அதிகரித்து வரும் அமெரிக்க அழுத்தம் தொடர்பான விடயங்களுக்கு மத்தியில் பிரதமர் நரேந்திர மோடியும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினும் நேற்று தொலைபேசியில் உரையாடியுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்திய பொருட்கள் மீது கடுமையான வரிகளை விதித்ததை தொடர்ந்து இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே பதற்றங்கள் அதிகரித்துள்ளன. ரஷ்யாவில் எண்ணெய் வாங்குவதற்கு இந்தியாவுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இந்திய பொருட்கள் மீது ஐம்பது சதவீதம் வரி விதித்துள்ளார். இந்த அச்சுறுத்தலுக்கு மத்தியில் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் புட்டினின் தொலைபேசி உரையாடல் உற்று நோக்கப்படுகிறது. வர்த்தகம், பொருளாதாரம், முதலீட்டு ஒத்துழைப்பு குறித்து கலந்துரையாடியுள்ள மோடி மற்றும் புட்டின் மாஸ்கோவிற்கு ட்ரம்பின் தூதர் ஸ்டீவ் விட்காஃபின் வருகை மற்றும் உக்ரைன் மோதல் ஆகியவை குறித்தும் விவாதித்துள்ளனர். இதையடுத்து பிரதமர் மோடி தனது எக்ஸ் தளத்தில் ரஷ்ய ஜனாதிபதி புட்டினுடன் பேசியது குறித்து கூறுகையில், எனது நண்பரான ஜனாதிபதி புட்டினுடன் நல்ல உரையாடலை நடத்தினேன். இந்தியா மற்றும் ரஷ்யா சிறப்பு மற்றும் சலுகை பெற்ற மூலோபாய கூட்டாண்மையை ஆழப்படுத்துவதற்கான உறுதிப்பாட்டை உறுதிப்படுத்தினோம் என்றார். இதே நேரம் ரஷ்யா இந்தியா ராணுவ தொழில்நுட்ப ஒத்துழைப்பின் பிரச்சனைகள், சிவில் விமான உற்பத்தி, உலோகவியல் மற்றும் வேதியியல் தொழில் உள்ளிட்ட பிற துறைகளில் கூட்டு திட்டங்களை செயல்படுத்துவது குறித்து விவாதித்தன என ரஷ்ய தூதரகம் கூறியுள்ளது.